வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானின் 100 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குனர் ராஜீவ் காய் விளக்கம். பாகிஸ்தானின் பயங்கரவாத உட்கட்டமைப்பை மட்டுமே குறிவைத்து துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டது. ஏர் மார்ஷல் AK Bharti பேட்டி. பாகிஸ்தானின் எந்த நடவடிக்கைக்கும் பதிலடி கொடுக்க கடற்படை கப்பல்கள் தயார் நிலையில் உள்ளன. வைஸ் அட்மிரல் AM Pramod தகவல். பாகிஸ்தானின் எல்லை மீறலுக்கு தக்க பதிலடி கொடுக்க ராணுவ தளபதிகளுக்கு முழு அதிகாரம். இந்திய ராணுவம் அறிவிப்பு. பல்வேறு தொழில்நுட்பங்களில் முன்னணி நாடாக வளர்ந்து வருகிறது இந்தியா. தேசிய தொழில்நுட்ப தினத்தை ஒட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து. பெண் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு பிரதமர் narendramodi தலைமையிலான அரசுதான் 33% இடஒதுக்கீட்டை நிறைவேற்றியது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றும் உறுதி. பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார் கள்ளழகர். கோவிந்தா கோவிந்தா எனும் பக்தி முழக்கத்துடன் பக்தர்கள் வழிபாடு. லட்சக்கணக்கானோர் திரண்டதால் விழாக்கோலம் பூண்டது மதுரை மாநகரம். பாதுகாப்பு பணியில் 5000 போலீசார் குவிப்பு.
சித்ரா பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம், சிறப்பு பேருந்துகள் இயக்கம். மே மாதத்தில் இதுவரை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்குச் சந்தையில் 14,000 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு. சாதகமான உலகளாவிய அறிகுறிகள் காரணமாக நடவடிக்கை. அணுசக்தி திட்டம் தொடர்பான நான்காவது சுற்று பேச்சுவார்த்தை அமெரிக்கா ஈரான் இடையே மஸ்கட்டில் நேற்று நிறைவு. காசாவில் உயிருடன் இருக்கும் கடைசி அமெரிக்க பணைய கைதி எடன் அலெக்சாண்டரை விடுவிக்க ஒப்புக்கொண்டது ஹமாஸ். போர் நிறுத்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அறிவிப்பு. உலக வில்வித்தை போட்டி 2 தங்கம், 1 வெள்ளி, 4 வெண்கலம் வென்றது இந்தியா. மகளிர் ஒருநாள் முத்தரப்பு கிரிக்கெட் போட்டி 97 ரன்கள் வித்தியாசத்தில் இலங்கை அணியை வீழ்த்தியது இந்தியா. விரிவான செய்திகள். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளின் உட்கட்டமைப்பை அழிக்கும் தெளிவான நோக்கத்துடன் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உருவாக்கப்பட்டதாக முப்படை அதிகாரிகள் காட்சிகளுடன் முப்படை அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
முப்படைகளைச் சேர்ந்த உயரதிகாரிகள் புதுதில்லியில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர் lieutenant general Rajiv Ghai, operation Sindoor நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக கூறினார். கொல்லப்பட்டவர்களில் யூசுப் அசார், அப்துல் மாலிக் ரவுப், முதாசிர் அகமது உள்ளிட்ட முக்கிய பயங்கரவாதிகளும் அடங்குவர் என அவர் தெரிவித்தார். இந்த நடவடிக்கையின் போது நமது ஆயுதப்படைகளைச் சேர்ந்த 5 வீரர்கள் உயிர் தியாகம் செய்ததாகவும் அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதாகவும் கூறினார். பயங்கரவாதத்தை திட்டமிட்டவர்கள் மற்றும் அதை செயல்படுத்திய குற்றவாளிகளை தண்டிப்பதற்கும் அவர்களின் உள்கட்டமைப்பை அழிக்கும் தெளிவான ராணுவ நோக்கத்துடன் ஆபரேஷன் சிந்தூர் உருவாக்கப்பட்டது என்றார். பயங்கரவாதிகளை மட்டுமே தாக்குவதை இலக்காக கொண்டதாகவும் இதன் மூலம் அவர்களுக்கு தெளிவான செய்தியை தெரிவித்துள்ளோம் என்றும் தெரிவித்தார். பயங்கரவாதிகளை மட்டும் தாக்கியதற்கான ஆதாரங்களை தற்போது வெளியிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
And the identification of terror camps and training sites. The locations that emerged were numerous, but as we deliberated more, we realized that some of these terror hubs were now bereft of any presence and had preemptively been vacated fearing retribution from us. There was also a term of reference and our own binding self-imposed restriction to target only terrorists and thus prevent collateral damage. There were 9 camps that you are now all familiar with, which were confirmed by our various intelligence agencies to be inhabited. Some of these were in POJK, while there were others that were located in the Punjab province in Pakistan. Nefarious places such as Muridke, the hub center of the Lashkar-e-Taiba, has over the years bred infamous characters such as Ajmal Kasab and the likes of David Headley.
தொடர்ந்து பேசிய விமானப்படை அதிகாரி ஏர் மார்ஷல் AK Bharti, பாகிஸ்தானின் இலக்குகள் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தானின் ஆதரவு பெற்ற தீவிரவாத அமைப்புகள் செயல்பட்டு வந்த பஹவல்பூர் மற்றும் முரித்கேவில் அந்த இலக்குகள் தாக்கி அழிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். பாகிஸ்தானில் உள்ள வேறு எந்த உள்கட்டமைப்பையும் தாக்காமல் பயங்கரவாத உள்கட்டமைப்பை குறிவைத்தே தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஆனால் பாகிஸ்தான் நமது மக்களையும் நமது ராணுவ உள்கட்டமைப்புகளையும் குறிவைத்து ட்ரோன்கள் மூலமும் போர் விமானங்கள் மூலமும் தாக்க முயற்சித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் அந்த முயற்சிகளை இந்திய விமானப்படை வெற்றிகரமாக முறியடித்ததாகவும் அவர் தெரிவித்தார். லாகூரிலிருந்து பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல்களை நடத்திய அதே வேளையில் அதனை இந்தியா முறியடிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டது எனவும் அப்போது சர்வதேச பயணிகளின் விமானங்களையும் தொடர்ந்து பறக்க பாகிஸ்தான் அனுமதித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனால் இந்திய விமானப்படை மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியிருந்ததாகவும் அவர் விளக்கமளித்தார்.
Our air defense preparedness ensured that there was no damage on the ground, either to the military installations or to the civilians. However, the enemy had yet again shown that he wanted to up the ante and he wanted a fight, and we were up to the task. In a measured and calibrated response, we once again targeted his military installations, which included his SAM sites at Malir Cant. This also included his surveillance radar sites. However, what I would like to show you is the results that we achieved through our targeted airstrikes. This is what the terror infra at Muridke looks like. If you see, north is as indicated, and to the right is east, where the international boundary lies. Our fight was neither with the Pakistani military nor with anybody else who's there on the other side. Our fight was with the terrorists. We neutralized the terrorists that we selected to be neutralized, and thereafter We only maintained the air defense posture. However, we were relentlessly pounded by waves after waves, night after night, by his UCAVs, by his drones, and by his other unmanned aerial systems. And that left us with no choice but to retaliate, and yet our retaliation was calibrated, it was graduated, and it was proportionate.
இதைத் தொடர்ந்து பேசிய கடற்படை அதிகாரி வைஸ் அட்மிரல் AM Pramod, பாகிஸ்தானின் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் தீர்க்கமான முறையில் பதிலடி கொடுக்க இந்திய கடற்படை கப்பல்கள் கடலில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
In the aftermath of the cowardly attacks on innocent tourists at Pahalgam in Jammu and Kashmir by Pakistani-sponsored terrorists on 22nd April, the Indian Navy's Carrier Battle Group, surface forces, submarines and aviation assets were immediately deployed at sea with full combat readiness in concert with the Joint Operation Plan of the Indian Defence Forces. You may be aware that we tested and refined tactics and procedures at sea during multiple weapon firings in the Arabian Sea within 96 hours of the terrorist attack. The aim was to revalidate our crew, armament, equipment, and platform readiness to deliver various ordnance on selected targets precisely. Thereafter, our forces remained forward deployed in the Northern Arabian Sea in a dissuasive and deterrent posture with full readiness and capacity to strike select targets at sea and on land, including Karachi at time of our choosing. The forward deployment of the Indian Navy compelled Pakistani naval and air units to be in a defensive posture, mostly inside harbors or very close to the coast, which we monitored continuously. The Indian Navy maintained seamless maritime domain awareness throughout the duration and was entirely aware of the location and movement of Pakistani units.
விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் கண்டுபிடிப்பு, பசுமை தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்பங்களில் உலகளவில் முன்னணி நாடாக இந்தியா வளர்ந்து வருவதாக பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். தேசிய தொழில்நுட்ப தினத்தை ஒட்டி எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் நமது விஞ்ஞானிகளுக்கு பெருமை சேர்க்கும் நாள் இது என்று குறிப்பிட்டுள்ளார். 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற பொக்ரான் அணுகுண்டு சோதனையை நினைவு கூர்ந்த பிரதமர், அறிவியல் ஆராய்ச்சி மூலம் எதிர்கால சந்ததியினருக்கு அதிகாரம் அளிக்கும் அரசின் முயற்சிகளை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். தொழில்நுட்பம் மனித குலத்தை மேம்படுத்துவதுடன் நமது தேசத்தை பாதுகாக்கட்டும் என பிரதமர் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை ராணுவம் சார்ந்த நடவடிக்கை மட்டுமல்ல, இந்தியாவின் அரசியல், சமூக மற்றும் உத்திசார் மன உறுதியின் அடையாளம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். லக்னோவில் பிரம்மோஸ் ஏவுகணையின் விண்வெளி ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை வசதியை துவக்கி வைத்து பேசிய அவர், பிரம்மோஸ் ஏவுகணை உலகின் வேகமான சூப்பர் சோனிக் ஏவுகணைகளில் ஒன்றாகும் என்று கூறினார். அது வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, இந்திய ஆயுதப்படைகளின் வலிமையை வெளிப்படுத்தும் ஒரு செய்தி என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் வலுவான இராணுவ சக்தியின் உறுதிப்பாட்டிற்கு எடுத்துக்காட்டாக உள்ளது என்றார். இந்தியாவின் இந்த நடவடிக்கை எல்லை தாண்டிய நிலம் கூட பயங்கரவாதிகளுக்கும் அவர்களின் எஜமானர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்காது என்பதை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறினார். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத உட்கட்டமைப்பை அழிக்கும் நோக்கில் இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கியதாகவும் ஒருபோதும் அந்நாட்டு மக்களை இந்திய படைகள் குறிவைக்கவில்லை என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். ஆனால் பாகிஸ்தான் படைகள் இந்தியாவின் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் மட்டுமல்லாமல் கோவில்கள், குருத்வாரா மற்றும் தேவாலயங்களையும் தாக்க முயன்றதாக ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். கடந்த 8ஆம் தேதி எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலில் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர் முரளி நாயக்கின் உடலுக்கு ஆயிரக்கணக்கானோர் இறுதி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் முழு ராணுவ மரியாதையுடன் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதில் ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நாரா லோகேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முரளி நாயக்கின் உறவினர்களுக்கு 50 லட்சம் ரூபாய், 300 ஏக்கர் விவசாய நிலம், வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்குவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. சண்டை நிறுத்த அறிவிப்பை தொடர்ந்து பாகிஸ்தான் வான்வெளி மீறல்கள் குறித்து மேற்கு எல்லைகளின் ராணுவ தளபதிகளுடன் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி ஆலோசனை நடத்தினார். பாதுகாப்பு நிலைமை குறித்தும் அவர் ஆய்வு செய்தார். இரு நாடுகளின் ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர்களிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு எட்டப்பட்ட புரிதலின் அடிப்படையில் சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட நிலையில் எந்த ஒரு மீறலுக்கும் எதிர்வினையாற்ற ராணுவ தளபதிகளுக்கு முழு அதிகாரத்தை வழங்கியுள்ளதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. நாசா இஸ்ரோ இணைந்து தயாரித்துள்ள ரேடார் செயற்கைக்கோள் அடுத்த மாதம் விண்ணில் ஏவப்படும் என இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் தெரிவித்துள்ளார். அகர்தலாவில் உள்ள மீன்வள கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் பேசிய அவர், பருவநிலை தொடர்பான செயல்பாடுகளை இந்த செயற்கைக்கோள் கண்காணிக்கும் என்றார். இதில் உள்ள இரண்டு முக்கிய பாகங்களில் ஒன்றை அமெரிக்காவும் மற்றொன்றை இந்தியாவும் தயாரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் சொந்த ஏவுதள வாகனத்தை பயன்படுத்தி இந்த செயற்கைக்கோள் ஏவப்படும் என்றும், இதில் இருந்து பெறப்படும் தகவல்கள் G10 நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நவீன செவிலியத்தின் நிறுவனர் புளோரன்ஸ் நைட்டிங்கேலின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று உலகம் முழுவதும் சர்வதேச செவிலியர் தினம் கொண்டாடப்படுகிறது. சர்வதேச செவிலியர் கவுன்சில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த முக்கியமான நாளை நினைவு கூறுகிறது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் நமது செவிலியர்கள், நமது எதிர்காலம், செவிலியர்களை பராமரிப்பது, பொருளாதாரங்களை வலுப்படுத்துவது என்பதாகும். இந்த கருப்பொருள் பொருளாதாரங்களை வலுப்படுத்துவதிலும் சுகாதார அமைப்புகளை மேம்படுத்துவதிலும் உலகளவில் சமூகங்களுக்கு சிறந்த விளைவுகளை உறுதி செய்வதிலும் ஆரோக்கியமான செவிலியர் பணியாளர்கள் வகிக்கும் முக்கிய பங்கை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. எகிப்திய வெளியுறவு அமைச்சர் ஃபதர் அப்தலெட்டி வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் தொலைபேசியில் ஆலோசனை நடத்தியுள்ளார். இதுகுறித்து அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து அவருக்கு விளக்கியதாகவும் அனைத்து வடிவங்களிலும் வெளிநாடுகளிலும் பயங்கரவாதத்தை பொறுத்துக் கொள்ள முடியாது என்பதை வலியுறுத்தியதாகவும் கூறியுள்ளார். இந்தியாவிற்கும் எகிப்திற்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு வாய்ப்புகள் குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்தனர். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
தப்பு பண்ணலன்னா ஏன் என்ன அவாய்ட் பண்றீங்க?
உனக்கு என்னாச்சு சரோ? ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அவ்வளவுதானா நீ என்ன பத்தி புரிஞ்சுக்கிட்டது?
அதான் எனக்கும் குழப்பமா இருக்கு வாசு.
நிஜமா என்கிட்ட பணம் இருக்கு.
பொய் சொல்லாத வாசு.
இதுக்கப்புறம் இந்த மாதிரி வாசுவ பத்தி என்கிட்ட மட்டும் இல்ல, வேற யார்கிட்டயாவது தப்பா பேசுன.
சரோஜினி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9:05க்கு நமது டிடி தமிழில் காண தவறாதீர்கள்.
டெய்லர் அண்ணா வணக்கம். 2 ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
வரும் 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். வேலூர் ஸ்ரீபுரத்தில் ஸ்ரீ நாராயண பீடம், விஸ்தார் அமைப்பு, சேவா பாரதி ஆகியவற்றின் சார்பில் இலவச நடமாடும் மருத்துவ முகாம் தொடங்கப்பட்டுள்ளது. இவ்விழாவை அமைச்சர் எல் முருகன், ஸ்ரீபுரம் நாராயணி பீடத்தின் பீடாதிபதி சக்தி ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருவதாக கூறினார். அதன் அடிப்படையில் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மெடிக்கல் கட்டமைப்பை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி கொடுக்கணும் அப்படின்று ஒவ்வொரு மாவட்டத்திலுமே ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரே வருடத்தில் 11 மெடிக்கல் காலேஜ்கள் கொடுத்து வரலாற்று சாதனை படைத்தது நம்மளுடைய பிரதமர் திரு narendramodi அவர்கள்.
முன்னதாக திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பெண்கள் நமது நாட்டின் தலைமை பொறுப்பில் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதற்கு ஆபரேஷன் சிந்தூர் குறித்த செய்திகளை வழங்கிய பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகியோர் உதாரணமாக உள்ளதாக குறிப்பிட்டார். பெண் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக 33% இடஒதுக்கீட்டை பிரதமர் narendramodi அரசு நிறைவேற்றியதாகவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்தார்.
அந்த போர் செய்திகளை நமக்கு கொடுத்தது நம்மளுடைய சோஃபியா குரேஷி என்ற ஒரு சகோதரியும் அதே போல இன்னொரு சிங் அவர்களும் தொடர்ந்து நமக்கு செய்திகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். வாமிகா சிங் என்ற சகோதரி. அப்போ இன்றைக்கு அந்த அவர்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம், நம்ம நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, பெண் குழந்தைகளை படிக்க வைப்பதாகட்டும், பெண் குழந்தைகளை பாதுகாப்பதாக இருக்கட்டும், பெண் குழந்தைகள் பெண்களுடைய முன்னேற்றம் கிட்டத்தட்ட 33% இடஒதுக்கீடு வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கைகளாக இருந்தது.
மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. இதில் தங்கக்குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளினார். உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் நிகழ்வு ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இன்று காலை நடைபெற்ற விழாவில் ராமராயர் மண்டகப்படியில் குழுமியிருந்த திரளான பக்தர்கள் கள்ளழகர் மீது தண்ணீரை பீச்சி அடிக்கும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். லட்சக்கணக்கில் திரண்டிருந்த பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு கள்ளழகரை வழிபட்டனர்.
வாராரு வாராரு அழகர் வாராரு, சப்பரம் ஏறி வாராரு, நம்ம சங்கடம் தீர்க்க போறாரு, உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க போறாரு. வெட்டவழி பட்டலிலே சாதி தனம் கூட்டிய கட்டழகும் கண்ணழகும் கட்டழகும் காட்டி வர்றாரு வாராரு
மேலும் நேர்த்திக்கடனாக பக்தர்கள் கருப்பசாமி வேடமிட்டு அழகர் மீது தண்ணீரை பீச்சி அடித்தனர். தொடர்ந்து தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பச்சை பட்டுடுத்தி அழகர் ஆற்றில் இறங்கினால் நாடு செழிக்கும் என்று நம்பப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலை அழகருக்கு அணிவிக்கப்பட்டது. விழாவிற்கான பாதுகாப்பு பணியில் மட்டும் 5000த்திற்கும் அதிகமான அளவில் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டு 400 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு காரணமாக போக்குவரத்திலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ட்ரோன்கள் மூலமும் கண்காணிக்கும் பணியும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சித்ரா பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டனர். இதையொட்டி திருவண்ணாமலைக்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வந்து செல்ல வசதியாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் மலையைச் சுற்றி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் செல்வார்கள். இந்த ஆண்டிற்கான சித்ரா பௌர்ணமி நேற்றிரவு தொடங்கியது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கிரிவலம் சென்றனர். சித்ரா பௌர்ணமி இன்று இரவு 10:48 மணி வரை உள்ளதால் பக்தர்கள் தொடர்ந்து விடிய விடிய கிரிவலம் சென்றனர். அருணாச்சலேஸ்வரர் கோவில் மற்றும் கிரிவல பாதையில் போக்குவரத்து பொதுமக்கள் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த 5000த்திற்கு மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருவண்ணாமலைக்கு பல்வேறு பகுதிகளில் பக்தர்கள் வந்து செல்ல சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. கடந்த 7ஆம் தேதியோடு 4 ஆண்டுகளை முடித்துள்ள திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நயினார் நாகேந்திரன் நாகர்கோவில் வருகை தந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றும், தலைமைச் செயலக அரசு ஊழியர்கள் முதல் மாநிலம் முழுவதும் அனைத்து அரசு ஊழியர்களும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறினார். மொத்தத்தில் மக்கள் விரோத அரசாக திமுக அரசு செயல்பட்டு வருவதாக கூறிய நயினார் நாகேந்திரன், தேர்தல் வரும், அப்பொழுது ஆட்சி மாற்றமும் வரும் என்றார்.
4 ஆண்டுகள் முடிவடைந்தது. ஆனால் எந்த விதமான சொன்ன விஷயங்கள் எதுவுமே, அவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்ன விஷயங்கள் எதுவுமே சரியா செய்யலை. 1000 ரூபா கொடுப்பேன்னு சொன்னாங்க. 2.5 வருஷம் கழிச்சு தான் கொடுத்தாங்க. அதுவும் பாராளுமன்ற தேர்தலுக்காக வேண்டி தான் கொடுத்தாங்க. வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு எல்லாம் கூட்டிக்கிட்டே போகிறது. மக்களால் அதை வந்து எந்த மக்களாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் வந்து அரசு ஊழியர்கள், தலைமைச் செயலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே உள்ளிருப்பு போராட்டம் நடத்துறாங்க. அரசு ஆசிரியர்களை பொறுத்த மட்டும் தேர்தல் அறிக்கையில் சொன்ன 177வது அறிக்கையை, பென்ஷன் ஸ்கீம் எதுவுமே அவங்க செஞ்சு கொடுக்கல. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ஒரு வெகுஜன விரோத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்கா ஈரான் இடையே மஸ்கட்டில் நடைபெற்ற 4வது சுற்று பேச்சுவார்த்தை நிறைவடைந்துள்ளது. அந்நாட்டின் தலைநகர் ஓமனில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் இரு நாடுகளின் பிரதிநிதிகளும் மீண்டும் சந்தித்து ஆக்கப்பூர்வமாக விவாதிப்பது என முடிவெடுக்கப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தை ஊக்கமளிப்பதாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காப் மகிழ்ச்சி தெரிவித்தார். அதே நேரம் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி இந்த பேச்சுவார்த்தை கடினமாக இருந்த போதிலும் பயனுள்ளதாக அமைந்தது என குறிப்பிட்டார். அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுக்க ஈரான் தனது யுரேனியம் செறிவூட்டலை கைவிடுமாறு அமெரிக்கா வலியுறுத்தியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. காசாவில் உயிருடன் இருக்கும் கடைசி அமெரிக்க பிணை கைதி எடன் அலெக்சாண்டரை விடுவிக்க தயார் என ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. கடைசி பிணைய கைதியை விடுவிக்கும் வரை தாக்குதல் நீடிக்கும் என இஸ்ரேல் ஏற்கனவே திட்டவட்டமாக அறிவித்திருந்தது. இந்த சூழலில் போர் நிறுத்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஹமாஸ் இயக்கம் புதிய முடிவை வெளியிட்டுள்ளது. இதன்படி காசாவில் உயிருடன் இருக்கும் கடைசி அமெரிக்க பிணை கைதி எடன் அலெக்சாண்டரை விடுவிப்பதாக ஹமாஸ் அறிவித்தது. காசாவில் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் பொதுமக்கள் தவித்து வருவதால் மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க வாய்ப்பு உருவாகும் என ஹமாஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பின் இந்த நடவடிக்கை காசா போரில் புதிய திருப்பத்தை உருவாக்கியுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற மகளிர் ஒருநாள் முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றது. இந்தியா, இலங்கை, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் மகளிர் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இலங்கை தலைநகர் கொழும்புவில் நடைபெற்றது. இதில் லீக் சுற்றின் முடிவில் புள்ளிகள் அடிப்படையில் இறுதிப் போட்டிக்கு இந்தியாவும் இலங்கையும் தகுதி பெற்றிருந்தன. நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களின் முடிவில் சிறப்பாக ஆடிய இந்திய அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 342 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக ஸ்மிருதி மந்தனா 116 ரன்கள் குவித்தார். பின்னர் களமிறங்கிய இலங்கை அணி 48.2 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 245 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து 97 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த தொடரை வென்ற இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது.
உலக வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீபிகா குமாரி வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். சீனாவின் ஷாங்காய் நகரில் நடைபெற்ற வில்வித்தை உலகக்கோப்பை ஸ்டேஜ் 2 போட்டியின் இறுதி நாள் போட்டிகள் நேற்று நடைபெற்றன. மகளிர் இந்தியாவின் தீபிகா குமாரியும் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் பர் லுங்கேவும் வெண்கலப் பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தனர். உலக வில்வித்தை போட்டியின் முடிவில் இந்திய அணி 7 பதக்கங்களை வென்றுள்ளது. மே மாதத்தில் இதுவரை சாதகமான உலகளாவிய அறிகுறிகள் காரணமாக வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்குச் சந்தையில் 14,000 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்துள்ளனர். வைப்பு தொகை தரவுகளின்படி வெளிநாட்டு போர்ட்போலியோ முதலீட்டாளர்கள் மே 9ஆம் தேதி வரை பங்குகளில் 14,167 கோடி ரூபாயை முதலீடு செய்துள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் 11 மணிக்கு. வணக்கம்.